Ayyanar Thunai serial அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன் வந்து நிலா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இனி உங்கள் பக்கம் கூட நான் திரும்பி பார்க்க மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க நீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ சேரன் வந்து சோழன் கிட்ட, இங்கே பாருடா, இத்தனை நாள் உன்னுடைய அண்ணன் கோவப்பட்டு உங்கள் யார் மேலுமே வந்து சண்டை போட்டதா இல்லை, ஆனால் இனி நிலா பக்கம் நீ வந்தினா கண்டிப்பாக நானாவே வந்து சண்டை போடுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே நிலா வந்து, என்னென்ன உனக்கு கோவமெல்லாம் வருதா? இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ஷாக்கிங்காக இருக்கு, நிஜமாவே உனக்கு கோவமெல்லாம் வருதா நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நிலா, இந்த குடும்பத்துக்காக ஏகப்பட்ட விஷயத்தை நீ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேம்மா, அப்படி இருக்கும்போது அட்லீஸ்ட் உனக்கு பாதுகாப்பாவது நான் இருக்கலான்னு முடிவு பண்ணி தான் இப்படிப்பட்ட முடிவெல்லாம் எடுத்திருக்கேன்னு சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. உடனே சோழன், சரின்னு இனி உன் தங்கச்சி பக்கம் நான் பார்த்தேன்னா என்னன்னு கேளு, இனி எந்த ஒரு விஷயத்துலையுமே நான் தலையிடவே மாட்டேன், ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. சோழனால தான் இந்த நிலா வந்து இந்த வீட்டுக்கு அறிமுகமானா, சில என்ன நீங்க தூக்கி போட்டுட்டீங்கல்லன்னு சொல்லிட்டு சோழன் புலம்பிக்கிட்டே அங்கிருந்து போறாங்க. உடனே நிலா வந்து நம்ம ஓவரா நடந்துக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நிலா சோழனை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.